இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், என் வார்த்தைகள் என்றுமே ஒழியாது என்று கூறிய ஆண்டவரின் வார்த்தைகள் நம் வாழ்வில் எந்த அளவிற்கு செயல் வடிவம் படுத்தப்படுகிறது என சிந்திக்க இன்றைய இறைவார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அனுதினமும் ஆண்டவரின் வார்த்தைகளை கேட்கின்ற நம்மில் பலர் அந்த வார்த்தைகளை வாழ்வாக்க முயற்சிப்பதில்லை. ஆனால் கடவுளின் வார்த்தைகளை நாம் வாழ்வாக்க வேண்டும். கடவுள் விரும்புகிற மக்களாக நமது வாழ்வை நாம் அமைத்து கொள்ள வேண்டும். ஆண்டவரின் வார்த்தை கேட்பதற்கோ அடுத்தவருக்கு அறிவிப்பதற்கானது மட்டுமல்ல, அது ஒவ்வொருவர் வாழ்விலும் பின்பற்றப்பட வேண்டியது. இயேசுவின் வார்த்தைகளை பின்பற்றுகிற போது இயேசு விரும்புகிற மக்களாக நாம் மாறிட முடியும். நீங்களும் நானும் ஆண்டவரின் வார்த்தைகளை இன்னும் அதிகமாக பின்பற்றவும், அதை இதயத்திலிருத்தி சிந்திக்கவும், சிந்திப்பதன் அடிப்படையில் நமது செயல்பாடுகளை அமைத்து கொள்ளவும் இன்றைய நாளில் இறைவனிடத்தில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.